உங்கள் நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ்க்கு நீங்கள் பைனரி பிளானை சூஸ் பண்ணியிருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவில் ஒரு பைனரி பிளானுக்கு நீங்கள் எந்தெந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் ரெடி பண்ணணும் அண்ட் அந்த சாஃப்ட்வேர்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைனரி பிளானை பொறுத்த வரைக்கும் அட்மின் சைட் அண்ட் யூசர் சைடுன்னு ரெண்டு இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம அட்மின் சைடில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம். அட்மின் சைடை பொறுத்த வரைக்கும் உங்களோட டேஷ்போர்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ டேஷ்போர்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் டிஸ்பிளே ஆகும். ஸோ அதில் எத்தனை யூசர்ஸ் இருக்காங்க, ரெஃபரல் போனஸ் எவ்வளோ, பேர் போனஸ் எவ்வளோ, லெவல் போனஸ், மேட்சிங் போனஸ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது போக உங்களோட ஜாயினிங் ஸ்டேட்டஸ், அதாவது உங்கள் யூசர்ஸ் எத்தனை பேர் ஜாயின் ஆயிருக்காங்க, லெஃப்ட் ஆயிருக்காங்கன்றதை நீங்கள் ஒரு கிராஃபாகவே இங்கே பார்த்துக்கலாம். அண்ட் உங்கள் பே அவுட் கமிஷன், இந்த பே அவுட் எவ்வளோ போயிருக்கு, விட்ராவலோட கிராஃபு, இது மொத்தமாக நீங்கள் கிராஃபாகவே இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் மந்த்லி ஏர்னிங்ஸ் உங்களால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்றது இங்கே டிஸ்பிளே ஆகும். இதில் விட்ராவல் ஓவர்வியூ, ஸோ பெண்டிங் எவ்வளோ, அப்ரூவ்ட் ஆயிருக்கா, கேன்சல் எத்தனை அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களோட ரீசெண்ட் யூசர்ஸ் யார் யார், எத்தனை பேர் ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட பேக்கேஜ் நேமு, இது எல்லாமே நீங்கள் இங்கே தெளிவாகவே டிஸ்பிளே ஆக முடியும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட். இந்த ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃபோட எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே டிஸ்பிளே ஆகும். உங்கள் ஸ்டாஃபோட நேமு, அவங்க மெயில் ஐடி, அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா இல்லையா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டஸுமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இருக்கிறது யூசர் மேனேஜ்மெண்ட். யூசர் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஸ்பான்சர். ஸோ ஸ்பான்சருன்றது ஒன்றும் இல்லை, ஸ்பான்சர் ஐடியும் அண்ட் ஸ்பான்சர் நேமும் இருக்கும். அதாவது உங்களோட ஸ்பான்சர் ஐடி, உங்களோட ஸ்பான்சர் நேம். ஸோ இதை வச்சு நீங்கள் யூசர்ஸை ரெஃபர் பண்ணி நீங்கள் உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா யூசர்ஸ். யூசர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை யூசர்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அவங்க நேமு, அவங்களோட ஐடி, ரெனியூ ஆகிட்டாங்களா இல்லையா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டஸுமே உங்களால் இங்கே தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா users K Y C request. So K Y C request வந்து உங்கள் யூசர்ஸ் யாராவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸு, அவங்களோட Aadhaar number, Aadhaar details, PAN details, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ரூவ் இல்லைன்னா டிக்ளைன் பண்ணலாம். இது மூலயமா உங்களோட யூசர்ஸை நீங்கள் கண்காணிச்சிட்டே இருக்க முடியும். அண்ட் இதை வந்து நீங்கள் பிடிஎஃபாவோ இல்லை எக்ஸலாவோ நீங்கள் டவுன்லோடும் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்து வர்றது கேஒய்சி அப்ரூவல் லிஸ்ட். இதில் என்னென்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் யூசர்ஸ்க்கு அப்ரூவல் பண்ண அவங்களோட கேஒய்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். அவங்க அக்கௌண்ட் ஹோல்டர் நேமு, அவங்க அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு, எந்த branch, Aadhaar number, PAN number, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி அப்ரூவல் பண்ணது எல்லாமே இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அடுத்ததாக நெட்வொர்க். நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது ட்ரீ ஸ்ட்ரக்சர். இந்த ட்ரீ ஸ்ட்ரக்சர் வந்து எதை டினோட் பண்ணோன்னா உங்களோட ஒட்டுமொத்த பைனரி ஸ்ட்ரக்சருமே இங்கே தான் தெரியும். ஸோ இது ஒரு ட்ரீ ஃபார்மேட்டில் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ ஒவ்வொருத்தரோட டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ அட்மின்ன்றப்போ அட்மின் யார், அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி என்ன, ஸ்பான்சர் ஐடி என்ன, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவங்க யாரை ரெஃபர் பண்ணியிருக்காங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களுக்கு கீழே யார் இருக்கா, அவங்களோட டீட்டெயில்ஸ், இது மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்து இருக்கிறது டவுன்லைன் மெம்பர்ஸ். டவுன்லைன் மெம்பர்ஸில் நீங்கள் என்ன செக் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் டவுன்லைன் மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ யார் அவங்களோட ஸ்பான்சரு, எங்கே ப்ளேஸ் ஆகியிருக்காங்க, அவங்களோட நேம் என்ன, எந்த பொசிஷனில் இருக்காங்க, எந்த லெவலில் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே தாராளமாக செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது ரெஃபரல் லிஸ்ட். ரெஃபரல் யூசர்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரை ரெஃபர் பண்ணியிருக்காங்க, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ எந்த ஸ்பான்சர் ஐடியில் அவங்க ரெஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க அண்ட் அவங்க எந்த பொசிஷனில் இருக்காங்க, என்ன மெம்பர்ஷிப்பில் அவங்க வந்திருக்காங்க, என்ன லெவல், எந்த ரேங்க்கு, அவங்க ரினியூடாக இல்லையா, எவ்வளோ அவங்க சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ எப்போ ஜாயினிங் டேட்டு, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராப் டவுன் வியூ. இந்த ட்ராப் டவுன் வியூ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் யூசர்ஸை ட்ராப் டவுன் வியூ மூலயமா நீங்கள் பார்க்க முடியும். ஸோ யார் அட்மினோ அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ இது லெவன் ஒன், லெவல் டூவில் எவ்வளோ இருக்காங்க, அது மாதிரி லெவல் த்ரீல எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் வந்துட்டு ஒரு ட்ராப் டவுன் லிஸ்ட் மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பேக் மேனேஜ்மெண்ட். இந்த பேக் மேனேஜ்மெண்ட்டில் மெம்பர்ஷிப் பேக்கேஜுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் என்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மெம்பர்ஷிப் நேமு, அதில் amount, validity status, capping amount, அது ஆக்டிவாக இன்ஆக்டிவாக, இந்த மாதிரி உங்கள் மெம்பர்ஷிப் பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். இது மூலயமா நீங்கள் ஆடும் பண்ணிக்கலாம். இந்த ஆட் மெம்பர்ஷிப் மூலயமா நீங்கள் புதுசாக ஏதாவது மெம்பர்ஷிப் கொண்டு வரனாலும் உங்கள் யூசர்ஸ்க்கு கொண்டு வந்துருக்க முடியும். அடுத்து பேக்கேஜ் பர்ச்சேஸ். இந்த பேக்கேஜ் பர்ச்சேஸில் என்ன இருக்கும்னா, யார் என்ன பேக்கேஜ் பர்ச்சேஸ் பண்ணாங்க, ஸோ அவங்களோட பேக்கேஜ் நேமு, அது எவ்வளோ நாள் வேலிடிட்டி, எவ்வளோ அமௌண்ட்டு, அவங்க எப்படி பே பண்ணியிருக்காங்க, ஸோ ஆஃப்லைன் பேமெண்ட்னா அவங்களோட பே ஸ்லிப்பு என்ன டேட்டில் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இதை நீங்கள் அப்ரூவ் ஆர் கேன்சல் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் அவங்களோட பே லிஸ்ட்டை செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ரூவ் ஆர் கேன்சல் பண்ணிக்கலாம். இதையுமே நீங்கள் எக்ஸலாவோ பிடிஎஃபாவோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட். அதில் கேட்டகரி மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே என்ன கேட்டகரியில் வரும்னு சொல்லிவிட்டு அது எல்லாமே நீங்கள் தனித்தனி கேட்டகரிஸாகவே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா mobile phones, laptops, Ayurveda, bags, இந்த மாதிரி என்னென்ன கேட்டகரிஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் அதை ஆக்டிவ் அண்ட் இன்ஆக்டிவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆக்டிவ் இன்ஆக்டிவ் மூலமாக இன்ஆக்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்கள் யூசர்ஸ்க்கு காட்டாது. ஸோ ஆக்டிவ்னு இருக்கும்போது உங்கள் யூசர்ஸ்க்கு டிஸ்பிளே ஆகிற மாதிரி இந்த கேட்டகரி மேனேஜ்மெண்ட் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ். உங்களோட ப்ராடக்ட் பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்கும். என்ன ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்டோட கோடு, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, அதோட காஸ்டிங் எவ்வளோ, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் ஆக்டிவ் ஆர் இன்ஆக்டிவ் பண்ணிக்க முடியும். இந்த ஆட் ஸ்டாக்ஸ் மூலயமா நீங்கள் உங்களோட ஸ்டாக்ஸுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது மூலயமா உங்களுக்கு எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத மொத்தமாக இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸில் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பர்ச்சேஸ் ஹிஸ்ட்ரி. பர்ச்சேஸ் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் யார் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ எந்த யூசர் என்னைக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்காங்க அண்ட் அவங்க ஆஃப்லைனாக இருந்தால் அவங்களோட பே ஸ்லிப்பு, இந்த மாதிரி ஆன்லைனாக இருந்தால் அதோட இது எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ரூவ் ஆர் கேன்சல் கூட நீங்கள் அங்கே கொடுத்துக்கலாம். அடுத்தது ப்ராடக்ட் டிஸ்பேட்ச். இந்த ப்ராடக்ட் டிஸ்பேட்சில் நீங்கள் வந்து எந்த ப்ராடக்ட்டை யாருக்கு எப்போ டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எந்த யூசருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, என்ன டேட்டில் பேட் ஆகிருக்கு, ஸோ அந்த பே ஸ்லிப்பு, இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் டெலிவரி லிஸ்ட். இதில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆயிருக்கு, ஸோ எந்த டேட்டில் டெலிவரி ஆயிருக்கு, அதோட பர்ச்சேஸ் அமௌண்ட்டு எவ்வளோ, ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எந்த கொரியரில் அவங்களுக்கு பண்ணியிருக்கோம், கொரியர் நம்பரு, என்றைக்கு டிஸ்பேட்ச் ஆயிருக்கு, என்றைக்கு டெலிவரி ஆயிருக்கு, என்ன அட்ரஸ்க்கு போயிருக்கு, இது முதற்கொண்டு நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ டெலிவரி ஆயிடுச்சா அப்படின்றதையும் நீங்கள் இங்கே ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இபின் மேனேஜ்மெண்ட். இபின் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இபின் ஜென்ரேட் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் இபின்னை ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் உங்களுக்கு என்ன பேக் வேணுன்றதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணும் அப்படின்றத நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இபின்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இபின் லிஸ்ட்டு. இபின் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இபின்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோலாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ எந்த பேக்கில் எவ்வளோ இருக்குது, எப்போ ஜென்ரேட் ஆனது, இது எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். அடுத்து இபின் ரிக்வெஸ்ட் அண்ட் அப்ரூவல். இதில் நீங்கள் என்ன மாதிரி பார்க்கலாம் அப்படின்னா யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அப்ரூவல் போயிருக்கு, ஸோ எந்த யூசருக்கு எந்த இபின் போயிருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது e PIN transfer list. So e PIN வந்து ட்ரான்ஸ்ஃபர் யாருலேருந்து யாருக்கு போயிருக்கு, ஸோ எந்த யூசர்லேருந்து எந்த யூசர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன பேக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே எல்லாமே கிளியராக பார்க்கலாம். அடுத்து ஸ்டாக் மேனேஜ்மெண்ட். ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டாக் லிஸ்ட் இருக்கும். ஸ்டாக் லிஸ்ட்டில் உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க முடியும். ஸோ எத்தனை ஸ்டாக் இருக்குது, அது என்ன டேட் வரைக்கும் அப்டேட்டடாக இருக்குது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்து சோல்டு ஸ்டாக். இதில் உங்கள் ப்ராடக்டோட நேம், அது எப்போது எவ்வளோ சோல்ட் ஆயிருக்கு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ சேல் ஆயிருக்கு, லாஸ்ட் வீக் எவ்வளோ சேல் ஆயிருக்கு, லாஸ்ட் மந்த் எவ்வளோ, லாஸ்ட் இயர் எவ்வளோன்னு முதற்கொண்டு நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அண்ட் எவ்வளோ மொத்தமாக இருக்குது, எவ்வளோ இன்னும் ரிமைனிங் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம்.
அடுத்து வேஸ்டேஜ் ஸ்டாக். வேஸ்டேஜ் ஸ்டாக்கில் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஸ்டாக்கேஜ் வந்து வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆயிருக்கு, என்ன ரீசனுக்காக வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றத இங்கே நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்க முடியும். அடுத்து இருக்கிறது ரிவார்ட் மேனேஜ்மெண்ட். ரிவார்ட் மேனேஜ்மெண்ட்டில் உங்கள் யூசருக்கு நீங்கள் எந்த மாதிரி ரிவார்ட் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன இமேஜ் வைக்கணும், ஸோ எப்போ வந்து அவங்களுக்கு அந்த ரிவார்ட் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டூ பேர் கம்ப்ளீட் ஆனதுமே உங்களுக்கு ரிவார்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே செட் பண்ணியிருக்கோம். அண்ட் அதை நீங்கள் ஆக்டிவ் இன்ஆக்டிவ் கூட நீங்கள் இங்கே பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கமிஷன் செட்டிங்ஸ். கமிஷன் செட்டிங்ஸில் செட் ரெஃபரல் போனஸ்ன்னு இருக்குது. ஸோ உங்கள் யூசர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ரெஃபரல் போனஸ் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ அதை அமௌண்ட்டாக சூஸ் பண்ணிக்கலாமா இல்லை பர்சன்டேஜான்றதை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அண்ட் எவ்வளோ வேல்யூ வரைக்கும் போகணும் அப்படின்றதையும் நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இது உங்கள் ரெஃபரல் கமிஷனாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேர் கமிஷன். செட் பேர் கமிஷனில் எவ்வளோ பேர் கமிஷன் நீங்கள் உங்கள் யூசர்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். எந்த பேர்லேருந்து எந்த பேருக்கு போகும்போது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே செட் பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் ஆக்டிவ் இன்ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்ததாக ஜென்ரல் பிளான் டீட்டெயில்ஸ். ஸோ மொத்தமாக உங்களோட பிளான் டீட்டெயில்ஸை நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் விட்ராவல் எவ்வளோ இருக்கணும், T D S percentage, G S T percentage, matching bonus, capping type, இது எல்லாமே நீங்கள் இங்கே என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லெவல் கமிஷன். ஸோ உங்கள் யூசர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ லெவல் கமிஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு லெவலுக்கு எவ்வளோ கமிஷன் கொடுக்கணும், செகண்ட் லெவலுக்கு எவ்வளோ கமிஷன் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஆக்டிவ் இன்ஆக்டிவும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இபின் இன்கம். இபின் இன்கம் பொறுத்த வரைக்கும் உங்கள் யூசர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ இன்கம் வந்து இபின் மூலயமா கொடுக்க போகிறீங்கன்றதை நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ கவுண்ட்டு, அதோட இன்கம் டைப் எவ்வளோ, அமௌண்ட் எவ்வளோன்றதை நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். அண்ட் அதையும் இங்கே ஆக்டிவ் இன்ஆக்டிவ் ஸ்டேட்டஸும் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட். ரிப்போர்ட்டில் யூசர்ஸ் ரிப்போர்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர்ஸோட ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டையும் நீங்கள் இதில் பார்க்க முடியும். ஸோ உங்கள் யூசர் யார், அவங்களோட ஸ்பான்சர் ஐடி என்ன, அவங்க என்ன மொபைல் நம்பர் வச்சுருக்காங்க, என்ன ரேங்க்கில் இருக்காங்க, எப்போ ஜாயின் பண்ணாங்க, அவங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்னு முதற்கொண்டு நீங்கள் இங்கே எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது ரினிவபிள் ரிப்போர்ட். இந்த ரினிவபிள் ரிப்போர்ட்டில் உங்கள் யூசர்ஸோட ரினிவல் ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் எங்கே செக் பண்ணிக்க முடியும். அவங்க ரினியூ பண்ணிட்டாங்களா இல்லையா, ஸோ எந்த யூசர்ஸ் ரினியூ பண்ணியிருக்காங்க, எந்த யூசர்ஸ் ரினியூ பண்ணல அப்படின்றத நீங்கள் இங்கே டீட்டெயிலாக செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பேக்கேஜ் பர்ச்சேஸ் ரிப்போர்ட். இந்த பேக்கேஜ் பர்ச்சேஸ் ரிப்போர்ட் மூலயமா யார் என்ன பேக்கேஜ் வாங்கியிருக்காங்க, ஸோ அந்த பேக்கேஜோட டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இன்கம் ரிப்போர்ட். இந்த இன்கம் ரிப்போர்ட்டில் உங்கள் யூசர்ஸ் வந்து எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். ஸோ யார் எவ்வளோ அமௌண்ட்டு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா போனஸ் ரிப்போர்ட். இந்த போனஸ் ரிப்போர்ட் மூலயமா உங்களோட யூசர்ஸ்க்கு எவ்வளோ போனஸ் போயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் அவங்களுக்கு போயிருக்கு, என்ன டேட்டில் போயிருக்கு அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் ரிப்போர்ட். ஸோ எந்த யூசர்ஸ் என்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, என்ன டேட்டில் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி அதை அப்ரூவ், பெண்டிங்கில், கேன்சல் இந்த மாதிரி என்ன ஸ்டேட்டஸில் வேணுமோ நீங்கள் அதை வச்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் டெலிவரி ரிப்போர்ட். இந்த ப்ராடக்ட் டெலிவரி ரிப்போர்ட்டில் உங்கள் யூசர்ஸ்க்கு ப்ராடக்ட் டெலிவரி ஆகிடுச்சா, ஸோ என்ன டேட்டில் டெலிவரி ஆயிருக்கு, ஸோ எப்படி கொரியர் பண்ணியிருக்கீங்க, என்ன கொரியர் நம்பரு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே தெளிவாக டிஸ்பிளே ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா விட்ரால் ரிப்போர்ட். இந்த விட்ரால் ரிப்போர்ட்டில் உங்கள் யூசர்ஸ்க்கு எவ்வளோ விட்ரால் அமௌண்ட் போயிருக்கு, யாருக்கு எந்த மாதிரி நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த விட்ரால் ரிப்போர்ட்டில் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது வேலட் ட்ரான்ஸ்ஃபர் ரிப்போர்ட். இந்த வேலட் ட்ரான்ஸ்ஃபர் ரிப்போர்ட் மூலயமா எந்த யூசர்கிட்டேருந்து எந்த யூசருக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே கிளியராக செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட். இந்த டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டில் என்னென்ன டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கோ எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ எந்தெந்த யூசர்ஸ்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே டேட் வைஸ் உங்களுக்கு இங்கே மென்ஷன் ஆயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் செட்டிங்ஸ். இந்த டிரான்சாக்ஷன் செட்டிங்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பெண்டிங் ரெக்வெஸ்ட். ஸோ எந்தெந்த பெண்டிங் ரெக்வஸ்ட்லாம் இருக்குது அப்படின்றது இங்கே டிஸ்பிளே ஆகும். ஏதாவது யூசர் வந்து உங்களுக்கு விட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அது இங்கே டிஸ்பிளே ஆகும். அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ரூவும் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்ரூவ்டு ரெக்வஸ்ட். நீங்கள் எந்தெந்த டிரான்சாக்ஷன்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். அடுத்தது கேன்சல் ரெக்வஸ்ட். எந்தெந்த யூசர்ஸ்க்கெலாம் நீங்கள் கேன்சல் பண்ணியிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே லிஸ்ட் அவுட் ஆகும். அதையும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். அடுத்து வேலட் ட்ரான்ஸ்ஃபர். எந்தெந்த வேலட்லேருந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றத இங்கே டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ யார் சென்டர், யார் ரிசீவர், எவ்வளோ அமௌண்ட்டு, எந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்றது முதற்கொண்டு நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது விட்ரா ரிப்போர்ட். இந்த விட்ரா ரிப்போர்ட் மூலயமா உங்களுக்கு எவ்வளோலாம் விட்ரால் ஆயிருக்கு அண்ட் அதோட கமிஷன் டீட்டெயில்ஸ், அதோட டிடிஎஸ் பர்சன்டேஜ், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பே அவுட் மேனேஜ்மெண்ட். இந்த பே அவுட் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ரெஃபரல் பே அவுட். உங்கள் யூசருக்கு எவ்வளோ ரெஃபரல்ஸ் போயிருக்கு, ஸோ எவ்வளோ அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா level pay out. Level pay அவுட்டில் எந்த யூசர்ஸ்க்கு எவ்வளோ கமிஷன் அமௌண்ட் போயிருக்கு, எந்த லெவலில் அப்படின்றது எல்லாமே நீங்கள் இங்கே டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். அடுத்து பேர் கமிஷன். பேர் கமிஷனில் எவ்வளோ பேர் கமிஷன்ஸ் வந்து எந்த யூசர்ஸ்லாம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பேர் கேப்பிங் போனஸ். இந்த பேர் கேப்பிங் போனஸில் எவ்வளோ எவ்வளோலாம் பேர் கேப்பிங் ஆயிருக்கு, ஸோ அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்லாம் அவங்கள ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் போனஸ். ஸோ பர்ச்சேஸ் மூலயமா உங்கள் யூசர்ஸ் எவ்வளோ போனஸ் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, ஸோ யார் யார் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ போனஸ் அவங்க வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது இன்டைரக்ட் பர்ச்சேஸ் போனஸ். இதில் இன்டைரக்டாக உங்கள் டவுன்லைனில் இருக்கிற யூசர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது எவ்வளோ போனஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ எந்தெந்த யூசர்ஸ் எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே டீட்டெயிலாக செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது ரீபர்ச்சேஸ் போனஸ். ரீபர்ச்சேஸ் போனஸில் உங்களோட யூசர்ஸ் வந்து எவ்வளோ ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்டைரக்ட் ரீபர்ச்சேஸ் போனஸ். ஸோ உங்களோட டவுன்லைன் மெம்பர்ஸ் எத்தனை பேர் என்னென்னலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்க்க முடியும். அடுத்தது இபின் இன்கம் போனஸ். இதில் உங்கள் யூசர்ஸ் இபின் மூலயமா எவ்வளோ கமிஷன்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஓவரால் இன்கம் டீட்டெயில்ஸ். ஸோ ஓவராலாக உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். So total referral income, level income, pair income இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஓவராலாக இங்கே மொத்தமாக டிஸ்பிளே பண்ண முடியும். அடுத்து சைட் செட்டிங் பேஜஸ். இந்த சைட் செட்டிங் பேஜஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஸ்லைடர் செட்டிங். இந்த ஸ்லைடர் செட்டிங் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வெப்சைட்டில் என்னென்ன மாதிரி டிஸ்பிளே ஆகணும் ஸ்லைடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே டிசைட் பண்ணி அதை ஆக்டிவ் அண்ட் இன்ஆக்டிவ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்ட். நீங்கள் உங்கள் வெப்சைட்டோட பாஸ்வேர்ட்ஸையுமே நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஜென்ரல் செட்டிங். இந்த ஜென்ரல் செட்டிங்கில் உங்கள் வெப்சைட்டோட டைட்டில் என்னவாக இருக்கணும் அண்ட் அதோட கீவேர்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி உங்கள் வெப்சைட் ரிலேட்டடாக எல்லாமே நீங்கள் இங்கே கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து எஃப்ஏக்யூ. எஃப்ஏக்யூவில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரிலாம் டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே டிசைட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட். அப்லோட் டாக்குமெண்ட்டில் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பேங்க் டீட்டெயில்ஸ். உங்களோட அக்கௌண்ட் நேம், அக்கௌண்ட் நம்பர், எந்த பேங்க்கு, அதோட ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லாமே நீங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணிக்கலாம். அண்ட் உங்களோட கியூஆர் கோடுமே நீங்கள் இங்கே கொடுக்கும்போது உங்களோட யூசர்ஸால் உங்களுக்கு ஈஸியாக பேமெண்ட் பண்ண முடியும். அடுத்த ஆப்ஷன் என்கொயரி. என்கொயரி மேனேஜ்மெண்ட்டில் உங்கள் வெப்சைட் மூலிமா யாராவது உங்களுக்கு என்கொயரி கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாமே டிஸ்பிளே ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் நியூஸ் லெட்டர்ஸில் யார் என்கொயரி கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸாக இங்கே லிஸ்ட் ஆவாங்க.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மேனேஜ்மெண்ட். உங்கள் வெப்சைட்டில் ரிவ்யூஸில் யார் யார் என்னென்ன மாதிரி ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அடுத்து இருக்கிறது பிஸ்னஸ் செட்டிங்ஸ். இந்த பிஸ்னஸ் செட்டிங்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இமெயில் செட்டிங். இந்த இமெயில் செட்டிங் மூலியமாக உங்கள் ஹோஸ்ட்டோட மெயில் ஐடி, யூஸரோட மெயில் ஐடி இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே இங்கே செட் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்தது அட்வான்ஸ் செட்டிங்ஸ். அட்வான்ஸ் செட்டிங்ஸில் இ பென்னு, லெக் செக்ஷன் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எனேபிள் பண்ணலாமா இல்லை டிசேபிள் பண்ணலாமா அப்படின்றதையும் நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ராஜெக்ட் என்கொயரி. ப்ராஜெக்ட் என்கொயரியில் உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு யாராவது என்கொயரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ அவங்க நேம் என்ன, அவங்க மெயில் ஐடி, அவங்க ஃபோன் நம்பர், எந்த கண்ட்ரிலேருந்து அவங்க உங்களுக்கு என்கொயரி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிஎம்எஸ் மேனேஜ்மெண்ட். இந்த சிஎம்எஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் யூசர்ஸ்க்கு எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் டிஸ்பிளே ஆகணுன்றதை நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். ஸோ பேர் கமிஷன் அப்போ உங்களுக்கு உங்கள் யூசர்ஸ்க்கு எந்த மாதிரி டிஸ்பிளே ஆகணும் அண்ட் உங்கள் இ வேலெட்டில் எப்படி கண்டென்ட் இருக்கணும், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இங்கே செட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் இங்கே தனியாக இருக்கிறதுனால நீங்கள் இங்கே ஈஸியாகவே செட் பண்ணிக்கலாம். அடுத்தது அபவுட்டஸ். அபவுட்டஸில் உங்களுக்கு என்ன நல்லா டிஸ்பிளே ஆகணும், எப்படியெல்லாம் உங்களுக்கு வேர்டிங்ஸ் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் இங்கே சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எந்த மாதிரி ஃபோட்டோஸ் நம்ம ஆட் பண்ணணும், என்ன மாதிரி லிங்க் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் இங்கே செட் பண்ணிக்க முடியும். அடுத்தது how it works. இந்த how it ஒர்க்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் எங்கெங்கே டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றது இங்கே எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணிடலாம். ஸோ எந்த மாதிரி இமேஜஸ் போடணும், எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகணும் அப்படின்ற எல்லாமே நீங்கள் இங்கே செட் பண்ணிக்க முடியும். அடுத்தது அதர் சிஎம்எஸ். அதர் சிஎம்எஸில் நீங்கள் அடிஷ்னலாக நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், நம்ம ப்ரைவசி பாலிசி இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் இங்கே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்போர்ட் சென்டர். இந்த சப்போர்ட் சென்டரில் மெயில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கும். இந்த மெயில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் உங்களுக்கு எவ்வளோ இன்பாக்ஸ் மெயில் இருக்குது, அவுட் பாக்ஸ் மெயில் இருக்குது, எவ்வளோ நீங்கள் ரெட் பண்ணியிருக்கீங்க, அன்ரெட் எவ்வளோ, இது எல்லாமே இங்கே டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாம். இன்பாக்ஸ் மெயிலில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன மெயிலாக இன்பாக்ஸில் இருக்குது அப்படின்றத ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ யார் உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுட் பாக்ஸ் மெயில். இந்த அவுட் பாக்ஸ் மெயிலில் உங்களுக்கு என்னென்ன மெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ அது ரெட் கண்டிஷனில் இருக்கா இல்லை அன்ரெட்டா அப்படின்றதையும் நீங்கள் இங்கே ஸ்டேட்டஸும் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் மெயில். ஸோ நீங்கள் எந்தெந்த மெயிலாக ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்றத இங்கே டிஸ்பிளே பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ரெட் மெயில். நீங்கள் ஓப்பனே பண்ணாத அன்ரெட் மெயில்ஸ் எல்லாமே இங்கே லிஸ்ட் அவுட் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் மெயில். இந்த ஃபார்வர்ட் மெயிலில் யாருக்கெல்லாம் வந்து மெயில் ஃபார்வர்ட் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ ரிசீவர் யார், அவங்களோட ப்ரொஃபைல் ஐடி, என்ன கண்டென்ட்டு அப்படின்றத நீங்கள் இங்கே செக் பண்ணிக்க முடியும். அடுத்து இருக்கிறது கண்ட்ரி மேனேஜ்மெண்ட். இந்த கண்ட்ரி மேனேஜ்மெண்ட் மூலிமா உங்களுக்கு எந்தெந்த கண்ட்ரீஸ்லேருந்துலாம் உங்களுக்கு யூசர்ஸ் வரணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்டிவ் இன்ஆக்டிவ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த யூசர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு விசிபிள் ஆவாங்க.
அடுத்தது டெஸ்டிமோனல் மேனேஜ்மெண்ட். இந்த டெஸ்டிமோனல் மேனேஜ்மெண்ட்டில் உங்கள் வெப்சைட்டில் இந்த டெஸ்டிமோனி காலமில் உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். அடுத்தது நியூஸ் மேனேஜ்மெண்ட். இந்த நியூஸ் மேனேஜ்மெண்ட்டில் உங்கள் வெப்சைட்டில் எந்தெந்த மாதிரி நியூஸ்லாம் டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் என்னென்ன ஈவெண்ட்ஸ் உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அது எது எதெல்லாம் நீங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அப்லோட் பண்ணலாம். ஸோ அதையுமே நீங்கள் ஆக்டிவ் இன்ஆக்டிவ்னு ரெண்டு ஸ்டேட்டஸாக போட்டு கூட நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிறது அட்வர்டைஸ்மெண்ட். இந்த ஆட் அட்வர்டைஸ்மெண்ட்டில் உங்களோட வெப்சைட்டில் என்னென்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஆட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் இங்கே டிசைட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அதே இது அட்வர்டைஸ்மெண்ட் லிஸ்ட்டில் ஆல்ரெடி உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அது ரிலேட்டடாக எல்லாமே இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். இது எல்லாமே நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஸோ அட்மின் சைடை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸு அண்ட் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குதா அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அப்புறமா உங்கள் சாஃப்ட்வேரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.